நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படின்னு வாண்டடாக வண்டியில் வந்து ஏறி இருக்கு பாகிஸ்தான். எல்லையில் கடுமையான பதற்றம், அதாவது துப்பாக்கி சூடு நடந்திருக்கு நண்பர்களே. திருப்பி அடிச்சிருக்காங்க India. நேற்றைய தினம் துப்பாக்கி சூடு நடந்துச்சுன்னு பார்த்தோம் இல்லையா, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இந்த செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை வந்து மிரட்டி இருக்கு பாகிஸ்தான். அதாவது சிந்து நதியில தண்ணீர் மட்டும் ஓடலை, இந்தியர்களுடைய ரத்தம் தான் ஓடும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து இந்தியாவை மிரட்டி இருக்கு. இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை மிரள வச்சிருக்காங்க. ஏவுகணை மூலமாக கதையை முடிக்க போறாங்க பாகிஸ்தானுடைய கதையை அப்படின்னு சொல்லப்படுது. இதை நாம இந்த வீடியோலே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடுமையான போர் பதற்றம் நிலவிட்டு வருது. எப்போ போர் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் எழுந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானை பழிவாங்கியே தீரணும் அப்படின்னு India வந்து இருக்காங்க. நம்முடைய எண்ணமும் அதுதான், கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்ட வேண்டும். இந்த நிலையில தான் காஷ்மீருடைய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இரண்டாவது நாளாக பாகிஸ்தானுடைய ராணுவம் அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இதுக்கு நம்முடைய இந்திய ராணுவத்துடைய தரப்புலேருந்து பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படலை அப்படின்னு இந்திய ராணுவம் வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், இஸ்ரேல் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. குற்றவாளிகள் உலகில் எந்த மூலையில இருந்தாலும் விடமாட்டோம், அவங்களுக்கு தக்க தண்டனை பெற்று தருவோம் அப்படின்னு பிரதமர் Narendra Modi அவர்கள் சூளுரைச்சாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த தாக்குதல் காரணமாக பாகிஸ்தான் India இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதற்கேற்றாறு போல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க பல முக்கிய ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டது மட்டுமில்லாம இரண்டு நாடுகளும் போர் பயிற்சியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இந்திய விமானப்படை, கடற்படை, தரைப்படை அப்படின்னு முப்படைகளும் தயார் நிலையில இருக்கிறதுனால எப்ப வேண்டுமானாலும் பாகிஸ்தான் மீது India தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல ஆயுத பயிற்சி பெற்றதாக சொல்லப்படும் நிலையில அதற்கு பதிலடியாக தான் சிந்து நதி ஒப்பந்தம் ரத்து, அட்டாரி வாங்கா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்கள் வெளியேற உத்தரவு அப்படின்னு India அடுத்தடுத்து அதிரடியை காட்டிட்டு வர்றாங்க. இந்தியாவுடைய நடவடிக்கைகள் பாகிஸ்தானுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள நிலையில தான் அங்கு தண்ணீருக்கும் உணவிற்கும் கூட பஞ்சம் வரும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம, வழி தெரியாம எல்லையில அடிக்கடி அத்துமீறிட்டு வருது பாகிஸ்தான். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காஷ்மீருடைய எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்துச்சு. கை துப்பாக்கி, இயந்திர துப்பாக்கி உள்ளிட்ட சாதாரண ஆயுதங்களை கொண்டு நேற்று காலை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுச்சு. அதுக்கு இந்திய ராணுவத்துடைய தரப்புல தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று இரவும் இன்னைக்கு அதிகாலையிலையும் மீண்டும் இரண்டாவது நாளாக பாகிஸ்தானுடைய ராணுவம் அத்துமீறியதாக சொல்றாங்க. கடந்த சில ஆண்டுகளாக எல்லையில துப்பாக்கி சூடு சம்பவங்கள் எதுவும் நடைபெறல. இந்த நிலையில தான் பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் எல்லையில அடிக்கடி அத்துமீறி வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால இந்திய ராணுவமும் பதிலடி கொடுக்கும் நிலையில பதற்றம் வந்து நிலவிட்டு வருது.
தொடர்ந்து எல்லையோர கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு புலம்பெயர தொடங்கியிருக்காங்க. எல்லையில பாகிஸ்தான் போர் விமானங்களை உலாவிடும் நிலையில இந்தியாவும் எதற்கும் தயாராகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் இந்தியாவை மிரட்டும் வகையில பாகிஸ்தான் ஒரு எச்சரிக்கை ஒன்று கொடுத்திருக்கு. அதாவது பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தத்தை India வந்து நிறுத்தி வச்சாங்க இல்லையா? இந்த வாரத்துல தான் பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சர் பிலாவல் பூட்டோ அவர்கள் பகிரங்க மிரட்டல் ஒன்று விடுத்திருக்கிறாரு. சிந்து நதியில தண்ணீர் மட்டும் ஓடலைன்னா இந்தியர்களுடைய ரத்தம் ஓடும் அப்படின்னு ஆணவமாக பேசியிருக்கிறாரு. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் இருக்கும் அழகிய இடம்தான் பஹல்காம். சுற்றுலாவாசிகளுடைய சொர்க்கபுரியாக இருக்கும் இந்த இடத்துக்கு நாடு முழுவதிலும் இருந்தும் கோடை காலங்களில் சுற்றுலா பயணிகள் திரள்வது வழக்கம். இங்குள்ள இயற்கையான சூழல், குளிர்ச்சியான தட்பவெப்பநிலை சுற்றுலா பயணிகளை மெய்சிலிருக்க வைக்கும். ஒரு மினி சுவிட்சர்லாந்து அப்படின்னு அழைக்கப்படும் பஹல்காமில் தான் 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் வெறியாட்டம் நடத்தினாங்க. இந்த சம்பவம் என்ன நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து கடந்த சில நாட்களாக பேசிட்டு வரோம். நாம் அதெல்லாம் பேச வேண்டாம், இப்போ திரும்பவும். இந்த நிலையில தான் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்த India பாகிஸ்தானுக்கு ஒரு சொட்டு நீர் கூட போகாத வகையில நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டுச்சுன்னா பாகிஸ்தான்ல கடும் தண்ணீர் பஞ்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம 80% விவசாயம் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறதுனால அந்த நாடு அலற தொடங்கியிருக்கு. இந்தியாவுடைய இந்த மரண அடியினால அச்சம் அடைந்து இருக்கும் பாகிஸ்தான் அடாவடியாக பேசிட்டு வருது. சிந்து நதி நீர் நிறுத்தப்பட்டால் அதை போராக கருதுவோம் அப்படின்னு பேசியிருந்தாங்க. தன்னுடைய வான்பரப்புல இந்திய விமானங்கள் பறக்கவும் தடை விதிச்சாங்க. தற்போது எல்லைகளையும் அத்துமீறி துப்பாக்கி சூடு நடத்திட்டு வர்றாங்க. பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதலுக்கு இந்தியாவும் தக்க பதிலடியை அளிச்சிட்டு வருது. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவு அமைச்சரும் பாகிஸ்தான் மக்கள் கட்சியுடைய தலைவருமான பிலாவல் பூட்டோ அவர்கள் ஆணவத்துடன் பேசியிருக்கிறாரு. ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியாவுக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன், சிந்து நதி வந்து எங்களுடையது, அந்த நதி எங்களுடையதாகவே தொடர்ந்து இருக்கும். ஒன்று நமது தண்ணீர் வந்து அந்த நதியில பாயும், இல்லைன்னா அவங்களுடைய ரத்தம் ஓடும். தங்கள் உள்நாட்டு பாதுகாப்புல கோட்டை விட்ட India மக்களுடைய கவனத்தை திசை திருப்ப பாகிஸ்தானை பலிகடா ஆக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் 1960ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி பாகிஸ்தானுடைய கராச்சி நகரில் கையெழுத்தாச்சு. இந்த உடன்படிக்கையில் அப்போதைய இந்திய பிரதமர் நேருவும் பாகிஸ்தானுடைய பிரதமர் முகமது அயூப் கான், உலக வங்கி சார்பில் இலிப் ஆகியோர் கையெழுத்திட்டாங்க. இந்த நிலையில தான் இந்த தாக்குதலுக்கு அப்புறம் India வந்து அதிரடியான ஒரு முடிவை எடுத்து மரண அடி கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானை அலற விட்டுருக்காங்க அப்படின்னு நாம சொல்லணும். இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் பதற்றம் வந்து அதிகரிச்சிருக்கு இல்லையா? இரண்டு நாடுகளுமே பார்த்தீங்கன்னா எல்லையில ராணுவ வீரர்களை குவிச்சுட்டும் வர்றாங்க இல்லையா? அதனால எப்போ வேண்டுமானாலும் இரண்டு நாடுகளுக்கு இடையே மோதல் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மோதல்ல பாகிஸ்தான் மற்றும் India ஆகியவை ஏவுகணை தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க.
போர் விமானங்களில் சென்று தாக்கும்போது விமானிகளுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறதுனால இஸ்ரேல், ஈரான், காசா பாணியில ஏவுகணைகளை இரண்டு நாடுகளும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது நடந்துச்சு அப்படின்னா எந்த நாட்டுடைய ஏவுகணை வந்து வலிமையில பெருசு, யார் முன்னிலையில இருக்காங்க அப்படிங்கிற பத்தி தான் பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. போர் விமானங்களுடைய தாக்குதலை போல ஏவுகணைகள் வந்து துல்லியமாக இருக்கும். அதே சமயத்துல போர் விமானங்கள்ல தாக்குதல் நடத்தும் போது விமானிகளுக்கு சிக்கல் ஏற்படலாம். ஆனா ஏவுகணை தாக்குதலை நம் நாட்டுடைய எல்லையிலிருந்து கொண்டு பாகிஸ்தானுடைய இலக்குகளை நோக்கி துல்லியமாக அனுப்பி அழிக்க முடியும். இதை வந்து பல எக்ஸ்பர்ட்டுகளும் தெரிவிச்சிருக்காங்க. இப்போது நமக்கு ஒரு கேள்வி வரலாம். அதாவது ஏவுகணை தொழில்நுட்பத்தில் எந்த நாடு பலம் வாய்ந்தது, இந்தியாவா பாகிஸ்தானா? இரண்டு நாடுகளிடமும் சக்தி வாய்ந்த ஏவுகணை எது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னா, ஏவுகணை பிரிவை எடுத்துக்கிட்டோம்னா பாகிஸ்தானை விட India வந்து பலம் வாய்ந்ததாக இருக்கு. இதுல நம்ம பக்கம் பாகிஸ்தானால நெருங்க கூட முடியாது. நம் நாட்டிடம் பிருத்திவி 3 ஏவுகணை, பராக் 8 அப்படிங்கிற ஏவுகணை, K4 ஏவுகணை, அக்னி 5, பிரம்மோஸ் ஏவுகணை உள்பட பல ஏவுகணைகள் இருக்கு. இதுல பிருத்திவி 3 ஏவுகணை எடுத்துக்கிட்டோம்னா இது சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் ஏவுகணையாகும். அதாவது நம்முடைய மண்ணிலிருந்து ஏவப்படும் இந்த ஏவுகணை எதிரிகளுடைய மண்ணில் உள்ள பயிற்சி மையம் உள்ளிட்டவற்றை தாக்கி அளிக்கும் திறன் கொண்டது. இது ஷார்ட் ரேஞ்ச் ஏவுகணையாகும். இதனுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது 750 கிலோமீட்டர். மொத்தம் 5600 கிலோ எடை கொண்டது. 9 மீட்டர் நீளமுடையது அப்படின்றாங்க. 100 சென்டிமீட்டர் விட்டம் கொண்டது. 7 வகையான வெடிபொருட்களை இதில் பயன்படுத்த முடியும். வெடிபொருட்கள் ரசாயன ஆயுதம் முதல் அணு ஆயுதம் அப்படின்னு 500 முதல் 1000 கிலோ எடையை சுமந்து சென்று துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியும் இதனால. அதுக்கு அடுத்ததாக பராக் 8 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது லாங் ரேஞ்ச் ஏவுகணை. இது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் ஆகும். அதாவது தரையில போர்க்கப்பல்கள்லேருந்து இந்த ஏவுகணையை ஏவும்போது அது வானில் பறந்து எதிரிகளுடைய போர் விமானங்கள் ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கியளிக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணை அப்படிங்கிறது 275 கிலோ எடை கொண்டது. 4.5 மீட்டர் நீளமுடையது. 60 கிலோ வெடிபொருட்களை சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. இது புகை இல்லாமல் வானில் பறக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய கண்களுக்கு தெரியாது. இது ரேஞ்ச் அப்படிங்கிறது 16லேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவாகும். ஆனால் அதிக வேகத்தில் பயணிக்கும். மணிக்கு 2469 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியதான் இந்த பராக் 8 ஏவுகணை. இதில் மூணாவது ஏவுகணையுடைய பெயர் என்னன்னா K4. இந்த ஏவுகணையை நீர்மூழ்கி கப்பல்லேருந்து ஏவ முடியும். இது பாலிஸ்டிக் வகையை சேர்ந்தது. இந்த ஏவுகணை கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு தான் கடற்படையில் சேர்க்கப்பட்டுச்சு. இது வந்து 17 டன் எடை கொண்டது. 12 மீட்டர் நீளமுடையது. இந்த ஏவுகணையை வச்சு அணு ஆயுத தாக்குதல் நடத்த முடியும். இதனுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது 3500 கிலோமீட்டர் ஆகும். மேலும் இந்த ஏவுகணையுடைய சிறப்பம்சம் என்னன்னா, ஒரு முறை ஏவியதுக்கு அப்புறம் பாதி வழியில இந்த ஏவுகணையால பாதையை மாற்றி பயணிக்க முடியும். இந்த ஏவுகணையுடைய வேகம் அப்படிங்கிறது ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இது எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை.
அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அக்னி 5 ஏவுகணை. இது வந்து இந்தியாவுடைய அணுசக்தி வாய்ந்த ஏவுகணையாகும். இந்த ஏவுகணையை கண்டம் விட்டு கண்டம் பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இதனுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறது 5500 கிலோமீட்டர் ஆகும். இன்னும் நம்ம புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நம்ம நாட்டிலிருந்து சீனா மற்றும் பாகிஸ்தானுடைய எந்த இடத்தை வேண்டுமானாலும் இந்த ஏவுகணையை கொண்டு தாக்க முடியும். இதனுடைய எடை அப்படிங்கிறது 50,000 முதல் 56,000 கிலோவாகும். இந்த ஏவுகணை 17.5 மீட்டர் நீளம் கொண்டது. 1500 கிலோ வெடிபொருட்கள் மற்றும் அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இது பாகிஸ்தானுக்கு நிச்சயம் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரம்மோஸ் ஏவுகணை. இது மிகவும் ஆபத்தான தாக்குதலை தரும் வகையில் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் உருவாக்கியிருக்காங்க. இது உலகிலேயே மோசமான ஏவுகணைகளில் ஒன்றாக அடையாளம் காணப்பட்டிருக்கு. இது வந்து சூப்பர் சோனிக் குரூஸ் வகை ஏவுகணையாகும். நம்முடைய படைப்பிரிவில் 3 வகையான பிரம்மோஸ் ஏவுகணை இருக்கு. இந்த ஏவுகணைகள் 3000 கிலோ எடை கொண்டது, 8.4 மீட்டர் நீளம் கொண்டது, 200லேருந்து 300 கிலோ அணு ஆயுதத்தை சுமந்து செல்லும் வல்லமை கொண்டது. இதனுடைய ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா 400லேருந்து 700 கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவில் இருக்கு. இந்த ஏவுகணையுடைய சிறப்பு என்னன்னா தரை மற்றும் கடல்லேருந்து வெறும் 3லேருந்து 4 மீட்டர் உயரத்தில் எதிரிகளுடைய ரேடாரில் சிக்காமல் இலக்கை தாக்கி அழிக்கும். மேலும் இதனுடைய வேகம் அப்படிங்கிறது மணிக்கு 4939 கிலோமீட்டர் ஆகும். அதே போல பாதி வழியில இந்த ஏவுகணையுடைய திசையை மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறதுனால இது மிகவும் மோசமான ஏவுகணையாக உலகில் பட்டியலிடப்பட்டிருக்கு. அதே போல பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டோம்னாலும் அந்த நாட்டுக்கிட்ட சில முக்கிய ஏவுகணைகள் இருக்கு. பாபர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஏவுகணை அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய டாப் 5 ஏவுகணையில 5வது இடத்துல இருக்கு. இது மீடியம் ரேஞ்ச் சப்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஷாஹின் 1 அப்படிங்கிற ஏவுகணையை பாகிஸ்தான் வச்சிருக்கு. அதே போல 4வது ஏவுகணையுடைய பெயர் ஷாஹின் 2. இது 2500 கிலோமீட்டர் தூரம் வகை பயணிக்கக்கூடியது. பாகிஸ்தான்கிட்ட சக்தி வாய்ந்த ஏவுகணை அப்படிங்கிறது ஷாஹின் 3 தான். இந்த ஏவுகணை வந்து 2750 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்டது. அதனால பாகிஸ்தான் இப்படி ஏவுகணைகளை வச்சிருந்தாலும் கூட இந்தியாவை ஒப்பிடும்போது அதனுடைய பலம் குறைவுதான். குறிப்பாக நம் நாட்டில் ஏவுகணையை முன்கூட்டியே கணிச்சு அளிக்கும் ஆயுதங்கள் இருக்கு. இதனால பாகிஸ்தானுடைய ஏவுகணைகளை நம்மளால எளிதாக வானிலேயே அழிக்க முடியும். ஆனா பாகிஸ்தான்கிட்ட அந்த மாதிரியான தொழில்நுட்பம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. இதனால ஏவுகணை தாக்குதல் அப்படின்னு வந்துச்சுன்னா பாகிஸ்தானை நம்முடைய நாடு பந்தாடி விடும் அப்படிங்கிறது உறுதி. சரி நண்பர்களே, இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.